சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்களினுடைய குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். இந்த வரக்கூடிய நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பரிபூர்ணமாக பார்ப்போங்க. கூடுதலாக வந்து உங்களுக்கு கடுமையான வேலை இருக்குது, ஆனால் சொற்பமான வருமானம் இருக்குது. அதே போல் குடும்பத்தில் உங்களை அதிகமாக யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதே போல் உடல் வியாதிகள், அதே மாதிரி வியாதிகள் மூலமாக மருத்துவ செலவுகள்னால குடும்பத்தில் அதிகமான செலவு போயிட்டுருக்கு. இது மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது. உங்களுடைய ஜாதக ரீதியாக சூரியன் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்காரு. அப்போ என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம், அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் என்ன செய்யலாம், அதுக்கு என்ன செஞ்சால் நன்மை அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குங்க. நவம்பர் மாதம் மூணாம் தேதியே முதல்ல பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உண்டான பிரதோஷம் வருது. அதுபோல் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி வருது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் தேதி நவம்பர் மாதம் பத்தாம் தேதி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தமான தேய்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. அதே மாதிரி பதினஞ்சாம் தேதி பெருமாளுக்கு உண்டான ஏகாதசி வருகிறது. திரும்பவும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடிய சோம பிரதோஷம். சோம பிரதோஷத்தில் நம்ம சிவபெருமான் வழிபாடு சொன்னால் கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயத்தில் ஒரு வீடு ஆரம்பிக்கணும், அல்லது வீடை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு வேற வீடு கட்டணும், அல்லது வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், கோவில் கட்டணும், மடம் கட்டணும், மாளிகை கட்டணும், இந்த மாதிரியான விஷயங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் அந்த சமயத்தில். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேகமான முகூர்த்த தினம், நிறைய முகூர்த்த தினம் இருக்குங்க இந்த மாதத்தில். நவம்பர் மாதம் மூணாம் தேதி, நவம்பர் மாதம் பத்தாம் தேதி, நவம்பர் பதினாறாம் தேதி, நவம்பர் இருபத்தி மூணு, நவம்பர் இருபத்தி ஏழு, நவம்பர் முப்பது ஆகிய ஆறு தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல சுப முகூர்த்த தினமாக வருகிறது. அதனால இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக அமையுது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமாக இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்களை தருது அப்படிங்கிறது தெளிவாக பார்ப்போங்க. விருச்சிக ராசிக்கு உண்டான பலன் எப்படி இருந்ததை பார்ப்போங்க. இந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விருச்சிக ராசி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் என்ன ஒரு ஒரு நன்மை அப்படிங்கிறதையும் கவனிப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கோட்பாடெல்லாம் ரொம்ப வலிமையாக இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு என்ன விஷயங்கள், அந்த வைராக்கியம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வைராக்கியம் கொண்டவங்களாக இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. வைராக்கியத்தில் ரொம்ப சிரேஷ்டமாக இருப்பாங்க. இந்த இதான் என்னுடைய, நான் இப்படி தாங்க இருப்பேன், இதை என்னால் மாற்றிக்க முடியாதுங்க, இதுதாங்க நான் அப்படின்னா அப்படி தான் இருப்பாங்க. அது அவங்களாலே மாற்றிக்க முடியாது. அப்பேற்பட்ட வந்து வைராக்கியம் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரங்க. வைராக்கியம் என்றைக்குமே நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு ஒரு பெரிய நபராக ஒரு வளருவதற்கு மிக மிக முக்கியம் என்னன்னா அந்த வைராக்கியம் தான். நம்ம இருக்கக்கூடிய அந்த வைராக்கியம், இதை கொஞ்சம் சமரசப்படுத்திப்போம், நம்மளே நம்மளை சமரசப்படுத்திப்போம்னு செஞ்சீங்கன்னா நம்மளோட வளர்ச்சிங்கிறது ஒரு சர்டைன்ல அப்படி நின்னுக்கும். இந்த வளர்ச்சியே போதுமானதுங்கிற மாதிரி சமரசம் பண்ண மாதிரி ஆயிடும். அப்போ எப்போ நம்ம வைராக்கியத்தில் இருக்கிறோமோ அப்போதுதானே அது நல்ல வளர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். அது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கு. அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படியான பலன்கள் அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தினுடைய முற்பகுதியை விட பிற்பகுதி நல்லா இருக்கு.
இந்த முற்பகுதி கவனிச்சிங்கன்னா உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்துல சூரியன் மறைஞ்சிட்டாரு, நீச்சமாகி போயிட்டாரு. அது அவ்வளவு சிறப்பு கிடையாது. அது மட்டும் இல்ல, முற்பகுதியில சனி பகவான் வக்ரத்தில் போகிறார். அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரத்தில் போகிறார். அது மட்டும் இல்ல, அதே மாதிரி உங்களுடைய ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மைகள் இருக்கு. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜென்மஸ்தானத்தில் செல்றதுனால உஷ்ணமான சில உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு, ஏன்னா ஆறாம் இடம் உங்களுக்கு அதாவது ஃபயரி சைன்னு சொல்லுவாங்க, நெருப்பு ராசின்னு பேர் உங்களுக்கு ஆறாம் இடம். அந்த நெருப்பு ராசி இருக்கக்கூடியவர் வந்து உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கிறாரு. அதனால உடல் உபாதை, நெருப்பு சார்ந்த சில உடல் உபாதை உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததாக அந்த புத பகவானும் கவனிச்சிங்க அப்படின்னா வக்ரத்தில் செல்லுகிறார். பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டில் வக்ரம் அடைகிறது சரி கிடையாது. அதே மாதிரி பதினேழாம் தேதி பிற்பகுதியில் பதினேழாம் தேதி மீது அவரும் வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொடுக்கிறார். சுக்கிர பகவான் எட்டாம் தேதி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் அடைகிறாரு, உச்சம் பண்றாரு, ஆட்சி பலம் பண்றாரு. மறுபடியும் அதே சுக்கிர பகவானை கவனிச்சிங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வந்துடுறாரு. ஆக நல்லா புரிஞ்சுங்க, முதல் பகுதியினுடைய கிரக நிலைகள் அவ்வளவு சுபிச்சமாக இல்லை. பிற்பகுதி ஒரு பதினேழு தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா அமோகமா இருக்கு. உங்களுடைய நல்ல வளர்ச்சிகள், பொருளாதார ரீதியாக நல்ல உடல் உழைப்புகளுடைய ஏற்படக்கூடிய வருமானங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. சரி, முதல்ல இந்த மாதத்தினுடைய முதல் பகுதி பார்த்துடலாம். முதற் பகுதி அப்படிங்கிறது செலவுகள் அதிகமாக இருக்குங்க. செலவுகள் நீங்கள் கட்டுப்படுத்தி தான் ஆகணும். செலவை நீங்கள் வந்து ஒரு செலவை செய்யும் போது ஒன்றுக்கு இருமுறை அல்லது மும்முறை கூட யோசிங்க. மும்முறை யோசிச்சுட்டு இந்த செலவு செய்யலாமா இல்லைண்டி விட்டுறலாமா, சரி இந்த செலவை செய்யணும் அப்படின்னா இதை ஒரு மாதம் கடத்தி பண்ண முடியுமா இந்த செலவை அப்படின்னு யோசிங்களா. ஒரு நாள் தள்ளி போடலாமா, இல்லை ஒரு வாரம் தள்ளி போடலாமா, இல்லை ஒரு மாதம் தள்ளி போடலாமா, அல்லது ஒரு வருடம் தள்ளி போடலாமா அப்படிங்கிறத முயற்சி செஞ்சுட்டு அந்த செலவை செஞ்சா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இல்லைன்னா ஒரு வாரம் ஒரு நாள் கழிச்சு அந்த செலவை செய்யுங்க. இது மாதிரி கொஞ்சம் தள்ளி போடுவதன் மூலமாக உங்களுடைய செலவுகள் குறையும். ஒரு நல்ல விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா தேவையற்ற பிரயாணங்கள் ஏற்படும். தேவையற்றதான பிரயாணங்களா இருக்கும். சரி, ஒரு உபயோககரமான பிரயாணம் போயிட்டு வந்தா நல்ல ஒரு பணங்காசுக்காக சம்பாதிக்கலாம், போயிட்டு வந்தால் நமக்கு பொருளாதார ரீதியாக நல்லா வந்து உங்களோட பிஸ்னஸ் நல்லா வளர்ச்சியாக நம்மளோட பர்ச்சேஸ் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு, நல்ல ஒரு பிஸ்னஸ் ட்ரிப் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னா அதுவும் இருக்காது. தேவையற்றபடியான வளர்ச்சிகளாக, அதாவது அலைச்சலாக கூட இருக்கலாம். அதுலேயும் கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. ரொம்ப தூர பயணம் இருக்கா, முதல் பதினஞ்சு தேதியை விட்டுருங்க. பின்னாடி வரக்கூடிய பதினஞ்சு தேதி சரிப்பா பின்னாடி நவம்பர் பதினேழு தேதிக்கு மேலே வரேன் அப்படிங்கிறத சொல்லிடுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அடுத்ததாக உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பு என்ன அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து வந்து உங்களுக்கு சூரியனால் ஏற்படுறதுனால சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. நவம்பர் மூணு பதினேழு ஆகிய ரெண்டு தினங்களும் திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சோம பிரதோஷம்னு பேரு. அதை வந்து விருச்சிக ராசிக்காரங்க சிவபெருமானை கும்பிட்டீங்கன்னா நன்மைகள் நடக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த முற்பிற்பகுதிக்கு வருவோம். பிற்பகுதியை கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாசத்துல ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப அமோகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சூரிய பகவான் ஜென்மஸ்தானத்திற்கு வராரு. ஜென்மஸ்தானத்துடைய சூரிய பகவான் ஜீவனஸ்தானாதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி ஜென்மஸ்தானத்தில் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது உங்களுடைய பொருளாதாரங்கள் வளரும், உங்களுடைய வாழ்வாதாரங்கள் நிச்சயமாக உணரும். எவ்வளவு தூரம் செலவுகள் அதிகமாக போச்சோ அது எல்லாம் கட்டுக்குள்ள கொண்டு வரப்படும், செலவுகள் குறையும். பன்னெண்டுலேருந்து பத்து ப ஒன்றுக்கு சூரியன் வந்தாலே செலவை குறைச்சிருவாரு. செலவு தேவையற்ற செலவுகள் எல்லாம் இருந்தோ அது எல்லாமே நிவர்த்தி செஞ்சிருவாரு. அடுத்தது கவனிச்சிங்க அப்படின்னா சூரியன் உங்களோட ஜென்மஸ்தானத்திற்கு வந்திருக்காரு இல்லைங்களா? அதனால உடல் சுறுசுறுப்பா இருக்க போறீங்க, உடல் ஆரோக்கியமா இருப்பீங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு கொடுக்கக்கூடிய பொருளாதார செலவுகள் எல்லாமே நிவர்த்தி அடைந்து நல்ல உடல் ஆரோக்கியமாக எல்லாருமே உனக்கு தேவையற்ற மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைய போகுதுங்க. அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் பிற்பகுதியில் நடக்க போகுது. இடம் முதலீடு வாங்குறதுக்கு, அதே மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கு கூட பெரிய வாய்ப்பு உங்களை தேடி வர போகுதுங்க. முக்கியமாக முன் சொன்ன மாதிரி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, நன்மைகள் நடக்கும்.